அனைவருக்கும் வணக்கம். பொன்மலை ஸ்ரீ பொன்னேஸ்வரி அம்மன் திருக்கோவிலின் மலை அடிவாரத்தில் சிரார் முனிவர் தவம் செய்த இடத்தில் விநாயகர், சிவன், முருகன் மற்றும் பார்வதி தேவி அமைந்துள்ளனர். கார்த்திகை சோமவாரத்தில் மிக சிறப்பான முறையில் சங்காபிஷேகம் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு பிரதோஷ காலங்களிலும் விநாயகர், சிவன் மற்றும் முருகன், பார்வதி தேவிக்கு பால் அபிஷேகம் மற்றும் அனைத்து விதமான அபிஷேகங்களும் தீபாராதனைகளுடன் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மலை அடிவாரத்தில் இருக்கும் சிவன் என்பதால் மிகவும் சிறப்பாக உள்ளது. விநாயகர், சிவன், முருகன் மற்றும் பார்வதி தேவியை ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் தரிசித்து அருளை பெறலாம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி. ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் விநாயகர், சிவன், முருகன் மற்றும் பார்வதி தேவியின் அருளை பெறலாம். அனைவரும் வருக, தரிசித்து.